வணக்கம். Paraparapu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். உக்ரைனுடன் முன்மொழியப்பட்ட அமெரிக்க போர் நிறுத்தம் குறித்து தனக்கு பல கேள்விகள் இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin கூறினார். ரஷ்யா அத்தகைய போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்வதற்கு முன்னர் சந்திக்க வேண்டிய தொடர்ச்சியான கடுமையான நிபந்தனைகள் விதிக்க திட்டமிடப்படுவதாக கூறப்படுகிறது. அதாவது உக்ரைனோ அமெரிக்காவோ நிறைவேற்றுவது கடினமான அல்லது நிறைவேற்ற முடியாத நிபந்தனைகள் விதிக்கப்படலாம் என்கிறார்கள். பெலரூஸ் ஜனாதிபதி அலெக்சாண்டர் லுகாஷென்கோவுடன் கிரெம்ளினில் செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய Putin, போரை நிறுத்துவதற்கான அமெரிக்க முன்மொழிவுகளுடன் கொள்கையளவில் உடன்படுவதாக கூறினார். ஆனால் மோதலின் மூல காரணங்களை தீர்க்க விரும்புவதாக கூறினார். அமெரிக்க யோசனை சரியானது, நாங்கள் நிச்சயமாக அதை ஆதரிக்கிறோம் என்று Putin கூறினார். ஆனால் உக்ரைன் மீண்டும் ஆயுதம் ஏந்தவோ அணி திரட்டவோ கூடாது என்றும் 30 நாள் போர் நிறுத்தத்தின் போது உக்ரைனுக்கு மேற்கத்திய ராணுவ உதவியை நிறுத்த வேண்டும் என்றும் அவர் பரிந்துரைத்தார். நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டேவுடனான சந்திப்புக்கு முன்னர் Donald Trump சுருக்கமாக பதிலளித்தார். Putin மிகவும் நம்பிக்கைக்குரிய அறிக்கையை வெளியிட்டார், ஆனால் அது முழுமையடையவில்லை என்றார் ட்ரம்ப். புட்டினுடன் பேச தயாராக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறினார். அவர் மேலும் தெரிவித்த போது, ரஷ்யா ஒப்புக்கொள்கிறதா என்று பார்ப்போம், ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அது மிகவும் ஏமாற்றமளிக்கும் தருணமாக இருக்கும் என்று அவர் கூறினார். நான் ரஷ்யாவில் இருந்து போர் நிறுத்தத்தை பார்க்க விரும்புகிறேன், ரஷ்யா சரியானதை செய்யும் என்று நம்புகிறோம் என்றார். போர்க்கள சூழ்நிலையின் காரணமாக உக்ரைன் போர் நிறுத்தத்தை கூறுவதாக Putin கூறினார். ரஷ்ய படைகள் குர்ஸ்க் பிராந்தியத்தின் முழு கட்டுப்பாட்டை நெருங்கி வருவதாகவும் தெரிவித்தார். உக்ரைன் படைகள் கடந்த ஆண்டு ரஷ்யாவுக்குள் திடீர் ஊடுருவலை தொடங்கியது குர்ஸ்க் பிராந்தியத்தின் சில பகுதிகளை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு சென்றது. Putin தனது சந்தேகங்களை வெளியிட்டார். இந்த 30 நாள் போர் நிறுத்தம் எப்படி பயன்படுத்தப்படும்? உக்ரைனில் கட்டாய அணி திரட்டலை தொடருமா? உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்கப்படுமா? இவை நியாயமான கேள்விகள் என்றார். இதை நாங்கள் அமெரிக்க தரப்புடன் விவாதிக்க வேண்டும் என்றார். ஒருவேளை டொனால்ட் ட்ரம்புடன் பேச வேண்டும் என்பதை அவர் அப்படி குறிப்பிட்டிருக்கலாம். அமைதி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டதற்காக அமெரிக்க ஜனாதிபதிக்கு நன்றி என்று Putin மேலும் கூறினார். எந்த ஒரு போர் நிறுத்தத்தின் போதும் அதன் அணிதிரட்டல் முயற்சிகளை தொடரும் என்று உக்ரைன் முன்னர் கூறியுள்ளது. ட்ரம்பின் முன்மொழிவை முற்றிலும் நிராகரிப்பதை தவிர்ப்பதன் மூலம் Putin சமாதானத்திற்கான ட்ரம்பின் உந்துதலை வெளிப்படையாக மறுக்காமல் தனது சொந்த கடுமையான கோரிக்கைகளை சுமத்துவதன் மூலம் பேச்சுவார்த்தைகளை நீடிக்க முடியும். உக்ரைனில் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி புட்டினின் இந்த பதிலை சூழ்ச்சி என்று நிராகரித்தார். போர் நிறுத்தத்தின் யோசனைக்கு பதில் கொடுக்கும் விதத்தில் Putin மிகவும் ஊகிக்கக்கூடிய வார்த்தைகளிலிருந்து நாம் அனைவரும் புரிந்து கொள்கிறோம் என்று செலன்ஸ்கி தனது இரவு உரையில் கூறினார். அவர் மேலும் தெரிவித்த போது, இந்த போரை தொடர விரும்புவதாக ஜனாதிபதி ட்ரம்பிடம் நேரடியாக சொல்ல Putin பயப்படுகிறார். அதனால் Putin போர் நிறுத்தம் நடைபெறாமல் இருக்கும் விதத்தில் முன்னிபந்தனைகளை வடிவமைக்கிறார் என்று குற்றம் சாட்டினார். உக்ரைனுடன் அமெரிக்கர்கள் என்ன பேசினார்கள், என்ன கூறப்பட்டது என்ற விஷயங்களில் ரகசியம் காக்கப்பட்டது. முதல் முறையாக சில விஷயங்கள் ட்ரம்பின் வாயிலிருந்து வெளியாகின. வெள்ளை மாளிகையில் இருந்து பேசிய ட்ரம்ப் ரஷ்யா மற்றும் உக்ரைனுடனான அமெரிக்க பேச்சுவார்த்தைகள் குறித்து சற்று விரிவாக கூறினார். நிறைய தனிப்பட்ட விஷயங்கள் விவாதிக்கப்பட்டுள்ளன என்று கூறினார். அமெரிக்காவும் உக்ரைனும் வைத்திருக்கும் மற்றும் இழக்கப்படும் நிலத்துண்டுகள் மற்றும் இறுதி ஒப்பந்தத்தின் பிற கூறுகள் அனைத்தையும் விவாதித்ததாக ட்ரம்ப் தெரிவித்தார். இதில் ஒரு மின் உற்பத்தி நிலையம் உள்ளது. உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய மின் உற்பத்தி நிலையம் சம்பந்தப்பட்டது. மின் உற்பத்தி நிலையத்தை யார் பெறப்போகிறார்கள்? இதையும் அதையும் பெறப்போவது யார்? உக்ரைன் நேட்டோவில் இணைவது பற்றி பேசப்பட்டது என்று கூறிய ட்ரம்ப் அதற்கான பதில் என்ன என்பது அனைவருக்கும் தெரியும் என்றார். நாங்கள் நிலம் பற்றிய கருத்துக்களை பற்றி விவாதித்து வருகிறோம். ஏனென்றால் அது இல்லாவிட்டால் போர் நிறுத்தம் எதையும் அர்த்தப்படுத்தப் போவதில்லை. நாங்கள் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை என்று ட்ரம்ப் கூறினார். எனவே நாங்கள் சொல்கிறோம், பாருங்கள், நீங்கள் பெறக்கூடியது இதுதான், நீங்கள் பெற முடியாதது இதுதான். போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள ரஷ்யாவை நிர்பந்திக்க அவருக்கு ஏதாவது அதிகாரம் உள்ளதா என்று கேட்டதற்கு ட்ரம்ப் தம்மிடம் ஒரு அதிகாரம் இருக்கிறது என்று ஒப்புக்கொண்டார். ஆனால் விவரங்களுக்குள் செல்ல விரும்பவில்லை. நாங்கள் புட்டினுடன் பேசுகிறோம் என்று அவர் அளித்த அறிக்கையின் அடிப்படையில் அவை மிகவும் நேர்மறையானவை என்று அவர் கூறினார். போர் நிறுத்தத்திற்கு Putin உடன்படவில்லை. அடுத்து என்ன நடக்கும் என்று ட்ரம்பிடம் கேட்கப்பட்டது. அதற்கு ட்ரம்பின் பதில், ரஷ்யாவை மிகவும் மோசமாக பாதிக்கும் விஷயங்களை நிதி ரீதியாக செய்ய முடியும் என்று ட்ரம்ப் கூறினார். ஆனால் அவர் புதிய பொருளாதார தடைகளை குறிப்பிடுகிறாரா என்பதை விவரிக்கவில்லை. ரஷ்ய ஜனாதிபதி புதன்கிழமை ஒரு மிகவும் அரிதான போர்க்கள விஜயத்தில் குர்ஸ்க் பிராந்தியத்திற்கு சென்றார். அங்கு அவர் ரஷ்ய துருப்புக்களுடன் பேசினார். உக்ரைன் குர்ஸ்க் பிராந்தியத்தில் இருந்து ஒழுங்கமைக்கப்பட்ட பின்வாங்கலை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் புதன்கிழமை செலன்ஸ்கி ராணுவ கட்டளை தளம் என்ன செய்ய வேண்டும் என்று கூறினார். நமது முன்னுரிமை துருப்புக்களின் அதிகபட்ச உயிர்களை காப்பாற்றுவது என்றார். ஆனால் உக்ரைன் குர்ஸ்கில் இருந்து பின்வாங்குவதாக தோன்றினாலும் உக்ரைன் ராணுவம் கிழக்கு உக்ரைனில் முன்பக்கத்தை பெரும்பாலும் உறுதிப்படுத்தியுள்ளது. அங்கு சமீபகால வாரங்களில் ரஷ்ய தாக்குதல் பல இடங்களில் நிறுத்தப்பட்டது. ட்ரம்பின் தூதரும் நெருங்கிய கூட்டாளியுமான ஸ்டீவ் விட்காஃப் அமெரிக்க தூதராக மாஸ்கோவில் தரையிறங்கிய சில மணி நேரத்திற்கு பின்னர் புட்டினின் கருத்துக்கள் வந்துள்ளன. சவுதி அரேபியாவில் உக்ரைனிய அதிகாரிகளுடன் நடத்திய பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் போர் நிறுத்தத்திற்கு அழுத்தம் கொடுக்க புட்டினை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் உக்ரைன் உடனடியாக 30 நாள் போர் நிறுத்தத்தை ஏற்க தயாராக இருப்பதாக கூறியது.
அமெரிக்கா மாஸ்கோவிடம் இந்த திட்டத்தை முன்வைப்பதாக கூறியது. ரஷ்ய அதிகாரிகளின் சமீபகால சொல்லாட்சிகள் போர் நிறுத்தம் குறித்து சந்தேகம் கொண்டவையாக இருந்தன. 30 நாள் போர் நிறுத்தத்தை உக்ரைனிய படைகளுக்கு ஒரு குறுகிய கால அவகாசமாக மாஸ்கோ கருதுகிறது என்று அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸிடம் தெரிவித்ததாக கிரெம்ளின் உதவியாளர் யூரி உஷாகோவ் கூறினார். ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சு செய்தி தொடர்பாளர் மரியா ஷகரோவா வியாழக்கிழமை மாஸ்கோ அமெரிக்காவின் ஆதரவுடன் கூடிய அமைதி முயற்சியை இன்று முதல் விவாதிக்க தயாராக இருப்பதாக கூறினார். ஆனால் போரை நிறுத்துவதில் ரஷ்யா சிறிய அவசரத்தை கண்டதாகவும் தெரிவித்தார். உக்ரைனில் ஐரோப்பிய அமைதி காக்கும் படையினரை பாதுகாப்பு உத்தரவாதமாக ஏற்க மாட்டோம் என்று குறிப்பிட்ட மரியா ஷகரோவா அவர்கள் அனுப்பப்பட்டால் அவர்கள் குறிவைக்கப்படுவார்கள் என்று மீண்டும் தெரிவித்தார். நீடித்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தமக்கு ஒருவித பாதுகாப்பு உத்தரவாதம் தேவை என்று உக்ரைன் கூறியுள்ளது. Putin கடந்த காலத்தில் மீண்டும் மீண்டும் ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்தின் சாத்தியத்தை நிராகரித்துள்ளார். எந்த ஒரு போர் நிறுத்தத்திற்கும் உடன்படுவதற்கு முன் Putin அதிகபட்ச கோரிக்கைகளின் சரத்தை முன்வைக்க உறுதியாக இருப்பதாக பார்வையாளர்கள் நம்புகின்றனர். இது பேச்சுவார்த்தைகளை நீடிக்கக்கூடும். ராய்டர்ஸ் மற்றும் ப்ளூம்பெர்க் ரஷ்யா அமெரிக்காவுடனான கலந்துரையாடல்களில் உக்ரைனின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் வாஷிங்டனுடனான உறவுகளை மீட்டமைப்பதற்கும் அத்தகைய கோரிக்கைகளின் பட்டியலை முன்வைத்துள்ளது. கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இந்த அறிக்கைகள் குறித்து கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டார். இந்த கோரிக்கைகளில் உக்ரைனில் இராணுவமயமாக்கல் நீக்கப்படுதல், மேற்கத்திய இராணுவ உதவிக்கு முற்றுப்புள்ளி வைப்பது மற்றும் உக்ரைனை நேட்டோவிலிருந்து விலக்கி வைப்பதற்கான அர்ப்பணிப்பு ஆகியவை அடங்கும். மாஸ்கோ உக்ரைனில் வெளிநாட்டு துருப்புக்களை அனுப்புவதற்கு தடை விதிக்கலாம் மற்றும் கிரிமியா மற்றும் 2022 ரஷ்யாவுடன் இணைக்கப்பட்ட 4 உக்ரைனிய பகுதிகளுக்கு சர்வதேச அங்கீகாரம் வழங்குமாறு கோரலாம். அப்படி ஒரு அங்கீகாரத்தை அமெரிக்காவால் கூட கொடுக்க முடியாது என்பது புட்டினுக்கு நன்றாகவே தெரியும்.